வணக்கம். இன்றைய பதிவில் எல்லோராலையும் செய்ய முடிஞ்ச ஒரு எளிமையான ஆசன பயிற்சி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த ஆசன பயிற்சி உங்களுடைய தொடைப்பகுதி, இடுப்பு, கால் இது எல்லாத்துக்குமே ரொம்ப உபயோகமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை ஃபர்ஸ்ட் நாங்கள் செஞ்சு காமிச்சிடுறேன். நான் செஞ்சு காமிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய பலன்களை உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். அதற்கப்புறம் இன்னொரு மகளிர் செய்கிறதையும் உங்களுக்கு செஞ்சு காமிக்க சொல்கிறேன். அதை எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பயிற்சி எப்படி செய்யணுங்கிறத இப்போ நான் பொறுமையாக நிதானமாக செஞ்சு காமிக்கிறேன், பாருங்கள். இந்த மாதிரி உட்காரணும். உட்காரும் பொழுது என் கால் விரல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இப்படி மடக்கி வச்சிருக்கேன். இப்படி படுத்துக்கணும். இது எல்லாராலையும் முடியும், சரிதானே? இந்த மாதிரி படுத்தாச்சு. என் கால் விரல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கையை இப்படி வச்சுக்கணும். இப்போ என்ன செய்யணும், கேட் போஸ் அப்படின்னு சொல்றது, பூனை ஆசனம் சொல்லக்கூடியதை இங்கிருந்து இப்படி வரோம். வந்துட்டு இப்போ கவனிச்சு பாருங்க. அடுத்து நான் என்ன செய்யறேன்னு, என்னுடைய கால், என்னுடைய இடது காலை எடுத்து பாருங்க அப்படி வைக்கிறேன். வச்சாச்சா? வச்சுட்டு இந்த முட்டியை மட்டும் அப்படி மடக்கிறேன். வேணும்னா இந்த இடது கை இப்படி மேலே எடுத்துருங்க. முட்டியை மட்டும் மடக்கிட்டு மேலே அண்ணாந்து பார்க்குறேன். அண்ணாந்து பார்க்கும்போது வாய் வழியா மூச்சை விடணும். திரும்ப கையை கீழே வச்சுட்டு அப்படியே காலில் போய் படுத்துக்கிறோம். திரும்ப எந்திரிக்கிறோம். அப்படியே கால் எடுத்து முன்னாடி வைக்கிறோம். அந்த கையை இப்போ வலது காலை வச்சிருக்கேன், அதனால வலது கையை எடுத்து இதுக்குள்ள வைக்கிறேன். வச்சுட்டு மேலே அண்ணாந்து பார்த்து ஒரு மூச்சை விடுறேன். திரும்பவும் கீழே போய் படுக்கிறோம். திரும்ப மேலே எந்திரிக்கிறோம். காலை எடுத்து முன்னாடி வைக்கிறோம். வச்சுட்டு அப்படி இந்த முட்டியை மடக்கிறோம். மடக்கும் போது இந்த கையை எடுத்து அப்படி வச்சுட்டு வாய் வழியா மூச்சை விடுறோம். புரியுதா இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு? நான் தொடர்ச்சியா ஒரு 2 முறை செஞ்சு காமிக்கிறேன், அதை நீங்க பாருங்க.
இப்போ இந்த பயிற்சி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயிற்சியை நான் எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த மெத்தடை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு எந்த மாதிரி உங்களால் செய்ய முடியுதோ அந்த மாதிரி செஞ்சால் போதும். நான் வளையிற மாதிரி ரொம்ப வளையணுமா, இல்லை முட்டியை நான் ரொம்ப மடக்கின மாதிரி மடக்கணுமானா வேண்டாம். இந்த பொசிஷன்லேருந்து அங்கேருந்து கால் எடுத்து இங்கே முன்னாடி வச்சு பொறுமையாக மேலே பார்த்துட்டு திரும்ப பொறுமையாக கீழே வரீங்க. நீங்கள் செய்யும் போதே கவனிச்சிருக்கலாம், உங்களுடைய கால் விரல், இந்த கால் விரல் என்ன பண்ணுது, நல்லா மடங்குது. இந்த கால் விரல்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய நரம்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டாவது முட்டி, முட்டி நல்லா மடக்குறோம். ஆனால் பலம் அதிகம் கொடுக்காம, வேலை அதிகம் கொடுக்காம ஸ்மூத்தாக செய்கிறோம். அப்போ முட்டிக்கும் இங்கே வேலை நடக்குது, கால் விரலுக்கும் நடக்குது. இந்த கால் விரலும் முட்டியும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுனால உங்கள் நரம்பு மண்டலம் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது உங்கள் தொடை பகுதி, மூணாவது உங்களுடைய இடுப்பு பகுதி. இந்த பயிற்சியில் நீங்கள் கவனிக்கும் போது காலை எடுத்து முன்னாடி வச்சு அந்த முட்டி அப்படி மடக்கும் போது தொடை பகுதி நல்லா வேலை செய்யும். கொஞ்சம் மேலே பார்க்கும்போது உங்கள் இடுப்பும் நல்லா வேலை செய்யும். அப்போ கைகளை ஊனி தான் நம்ம செய்கிறோம். அப்போ கைக்கும் கொஞ்சம் பலம் கிடைக்கும். இது எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பயிற்சியை பொறுமையாக நிதானமாக செஞ்சு முதல்ல உங்களுடைய உடலில் தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் வலுவை உற்பத்தி பண்ணிக்கணும். நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய தசைகளும் எலும்புகளும் கொஞ்சம் பலமாகட்டும். கொஞ்சம் பலப்பட பலப்பட அப்புறம் நீங்கள் பயிற்சிகளை அதிகப்படுத்தும் போது என்ன செய்யலாம், தானாக உங்களுடைய உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். இந்த பயிற்சியை இன்னொருத்தவங்க ஒரு மகளிர் செய்கிறத நீங்கள் பாருங்க, அதையும் பார்த்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அவங்க பாருங்க எப்படி இருக்காங்கன்றத. அந்த கால் விரல் மடங்கி இருக்கா? ரைட், அப்படியே எந்திரிச்சு வாங்க. இப்போ காலை கொஞ்சம் எடுத்து முன்னாடி வைங்க. நல்லா மேலே பாருங்க. ப்ரீத் அவுட் பண்ணுங்க. திரும்ப கையை கீழே வச்சிருங்க. இப்போ கால் எடுத்துட்டு பின்னாடி போகலாம் அப்படியே. இப்போ திரும்பவும் கால் எடுத்து முன்னாடி வைங்க. அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, அவ்வளோதான், முடிஞ்சு, போதும். இப்போ எதுக்காக அவங்க நான் செய்ய சொன்னேன் அப்படின்னா, நான் செய்யறதுக்கும் அவங்க செய்யறதுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். இது எதற்காகனா, நீங்கள் செய்யும் போது நிறைய வித்தியாசம் வரும். அதனால் நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க வேணாம். அந்த பயிற்சியை எப்படி செய்யறதுங்கிற அந்த வே ஆஃப் ப்ராக்டிஸை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். மற்ற விஷயங்கள் காலங்கள் ஆக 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 நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி செய்ய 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 உங்களுக்கு தெளிவாக வர ஆரம்பிச்சிடும். எடுத்த உடனே நான் செய்கிற மாதிரியே செய்யணுமா அப்படின்னா தேவையில்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த முறைக்கு நீங்கள் வர முடியும். நீங்கள் இந்த பயிற்சியை தெளிவான முறையில் பொறுமையாக நிதானமாக 12லிருந்து 24 முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப உபயோகமாக இருக்கும், நல்ல பலன் கிடைக்கும். இதை யாரெல்லாம் செய்யலான்ற ஒரு கேள்வி இருக்கும். எல்லோருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. முட்டி வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அந்த முட்டியை மடக்கி அப்படி உட்கார முடியாது. ரொம்ப வயசானவங்களாக இருக்காங்க, முட்டி வலிக்குதுன்னா அப்படி உட்கார முடியாது. மற்றபடி எல்லாராலையும் இதை செய்ய முடியும். முட்டி வலி இருக்கிறவங்களுக்காகவும் நான் தனித்தனியான பயிற்சிகளை நான் பதிவு கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து பயிற்சி பண்ணி நல்ல பலன் அடையுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.